அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2012ஆம் ஆண்டு மும்பையைச் சேர்ந்த Sanam Hassan என்னும் 11 வயது மாணவி தோழிகளுடன் பிறந்த நாள் கொண்டாடிய போது மர்மமான முறையில் இறந்தார். பிரேத பரிசோதனையில் Sanam Hassan உடலில் ஆல்கஹால் கலந்திருந்ததாகவும் அதனால் இதயத்திற்கு செல்லும் ரத்தம் நின்று போனதாகவும் Sanam Hassan பாலியல் வன்முறை செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த Sanam காசனின் பெற்றோர்களான ஜியோ Hassan மற்றும் நாகினா Hassan ஆகியோர் சிபிஐ விசாரணை கோரினர். சிபிஐ நடத்திய பரிசோதனையில் Sanam Hassan உடலில் இருந்த இதயம் ஒரு ஆணின் இதயம் என கூறப்பட்டது. அப்படியானால் Sanam காசனின் இதயம் எங்கே என கேள்வி எழுந்த நிலையில் DNA சோதனை நடத்தப்பட்டது. அதில் பெற்றோரிடமிருந்து எடுக்கப்பட்ட டிஎன்ஏவுக்கும் Sanam காசனின் உடலில் இருந்த இதயத்திற்கும் தொடர்பே இல்லை என தெரியவர விவகாரம் பரபரப்பானது. பின்னர் ஹைதராபாத்தில் நடந்த சோதனையில் இது பெண்ணுக்கான இதயம்தான், ஆனால் வயதான பெண்ணின் இதயம் என கூறப்பட்டது. இது குறித்து Sanam காசனின் பெற்றோர் கூறும்போது, மருத்துவ அறிக்கைகள் என் மகளின் உடலில் இருந்தது அவளின் இதயம் இல்லை என்பதை உறுதி செய்திருக்கின்றன. இதனால் எங்கள் மகளின் மரணத்தில் செல்வாக்குள்ள நபர் யாராவது சம்பந்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் இருக்கிறது. அதற்கு வலுவான காரணமும் இருக்கிறது. Sanam காசனின் உடலில் இருந்தது வேறு ஒருவருடைய இதயம் என்றால் என் மகளின் இதயம் எங்கே என கேள்வி எழுப்பியுள்ளனர். பதில் சொல்வார் யாரும் இல்லை. நன்றி.